வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, வாழை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வாழை மரத்துக்கு ஊசி மூலிமா மருந்து செலுத்துகிற முறையை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வாழை பார்த்திங்கன்னா செவ்வாழை செவ்வாழைக்காடு. இது வந்து சராசரியாக ஒரு ஒரு ஏக்கர் வச்சுருக்காங்க. ஏழுக்கு ஏழுன்ற மெத்தட் வச்சுருக்காங்க. இதை வந்து ஊசி மூலிமா மருந்து செலுத்துகிற முறையை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் புளியம்பட்டின்ற ஒரு வட்டத்தில் வந்து சேவூர் அப்படின்னு ஏரியா. அதில் வந்து குட்டகன்ற ஒரு கிராமம், சின்ன ஒரு கிராமம். அதை வாழைக்கு ஊசி மூலியம் மருந்து போட்டுட்ருக்கு. எதுக்காகன்னா காய் ஊக்கத்துக்காக, பழம் வந்து காய் ஊக்கமாக ஷைனிங்காக வரணுன்றக்காகவும், சருகடின்னு சொல்லுவாங்க, புள்ளி நோய், சருகு நோய், அந்த மாதிரி இலை புள்ளி நோய் சொல்லுவாங்க, வாழை காய்ச்சல்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வாழை மரத்துக்கு ஊசி மூலியமாக மருந்து இப்போ செலுத்திகிட்டு இருக்கு. இது மொதல் டோஸ் போட்டிருக்கோம். இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் மருந்து, பஞ்சகாவியம் அந்த மாதிரி ஆர்கானிக் மெத்தடில் ரிக்ஷ் ஆயுர்வேதான்ற ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ண ஒரு ஆயுர்வேதிக் சம்மந்தமானதாக உங்களுக்கு வரும். முழுக்க முழுக்க இது ஆர்கானிக் மட்டுமே. ஸோ இது மூலிமா வாழை மரத்துக்கு ஊசி போடுறதுனால ஒரு மூணு டோஸ் வரைக்கும் போடலாம். புடவை வந்த மாதத்துக்கு முன்னாடி மாதத்துலேருந்து புடவை வந்த மாதம், அடுத்த மாதம், தேவைப்பட்டால் நூறு மாதம், அப்படியே ஒரு மூணுலேருந்து நாலு டோஸ் வரைக்கும் ஊசி மூலியமாக மருந்து கொடுக்கும்போது வாழைக்கு தேவையான ஊக்கம் நல்லா வரும். கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக் முறையில் பண்ணுறதுனால ஒரு நல்ல பலன் எதிர்பார்க்க முடியும். காய் நிறம், சுவை அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். அதை தாண்டி காய், கிழங்கு, பூ, கன்று, வாழைக்காய், வாழைத்தார் எல்லாமே உங்களுக்கு இது மூலியமாக கிடைக்கும். ஆர்கானிக்கில் வாங்கிக்கலாம். ஸோ தேவைப்படக்கூடியவங்க மேலே தெரிய நம்பருக்கோ இல்லை கீழே தெரிய நம்பருக்கோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். இது மூலிமா நல்ல ஒரு விவசாயத்தை பெருக்க முடியும். ஆர்கானிக் மூலிமா ஊசி மூலிமா மருந்து செலுத்தணும் அப்படின்னு தேவை இருக்கக்கூடியவங்க நீங்கள் கால் பண்ணலாம். அதையும் தாண்டி ஊசி தேவைப்படும், மருந்து தேவைப்படும். ஒரு ஒரு ஏக்கர் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு செட்டு நமக்கு முழுசு தேவைப்படும். இப்போ குறிப்பிட்ட வாழை தான் வச்சுருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு லூஸில் கூட இந்த மருந்து கிடைக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, இந்தியா முழுக்க நாங்கள் இதை அனுப்பிட்டுருக்கோம். வாழை மரத்துக்கு ஊசி போட்டு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். Thank you.